ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மேலே தெரிகிற இந்த கமாண்டை கிளிக் பண்ணி பாருங்கள். குவைத்திலேருந்து நம்ம நண்பர், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவர் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு சிவில் ஐடியெல்லாம் வந்துருச்சு, நான் வீட்டுக்கு தெரியாமல் ஊருக்கு கிளம்பி போகணும். ஓனர்லாம் நல்ல மாதிரி தான், கஃபில்லாம் எல்லாருமே நல்ல மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் கூட வேலை பார்க்குறவங்க தான், கூட வேலை பார்க்குறவங்களால தான் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையே இருக்குது, மிகப்பெரிய தொந்தரவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது குவைத்தில்னு மட்டும் இல்லை, வெளிநாட்டில் வேலை பார்க்குற, அதுவும் முக்கியமாக வீட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையே இந்த ஒரு விஷயந்தான். ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அனுபவம் இருந்திருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓனர்லாம் நல்லவங்களாக தான் இருப்பாங்க, மேக்ஸிமம் கூட வேலை பார்க்குறவங்களால தான் முக்கால்வாசி பிரச்சனைகளே வர்றது, இருக்கிறதுக்கும் பிடிக்காம போகிறதுக்கான காரணங்கள். அவருக்கு எதுவும் சொல்யூஷன் உங்களுக்கு தெரிஞ்சது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவரோட கமெண்டில் போய் ரிப்ளை பண்ணுங்கள். மேலே தெரிகிற கமெண்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். குவைத்தோட அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை குவைத்தில் இருக்கிற வீட்டு வேலை பார்க்குற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?